அனைவருக்கும் மாலை வணக்கம். சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இலவச மின்சாரத்திற்காக உயிர் நீத்த தியாகிகளுக்காக இந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி, இந்த ஒரு அற்புதமான நிகழ்வில் மேடையில் இருக்கின்ற அனைவரும் பெயரையும் கூற முடியவில்லை என்றாலும் கூட அவர்கள் பெயரில் எல்லாம் என் உள்ளத்தில் நிறுத்தி, கீழே இருப்பவர்கள் எல்லாம் என் இதயத்தில் நிறுத்தி என் உரையை துவங்குகின்றேன். தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தமிழக விவசாயிகள் படுகின்ற இடர்பாடுகள் சொல்லில் மாளாதவை. தமிழக அரசு சொல்கிறது, நாங்கள் போட்ட திட்டத்தை சொல்ல வேண்டும் என்றால் பல நேரங்கள் ஆகும் என்று. ஆனால் தமிழக விவசாயிகள் படுகின்ற பாடுகளை சொல்ல வேண்டும் என்றால் பல நூற்றாண்டுகள் கடக்க வேண்டிய சூழ்நிலை இன்று விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஒரு விவசாய இருக்கிறதா என்று என்பது தெரியவில்லை. ஆனால் ஓட்டு கேட்பதற்காக மட்டும் தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய தலையில் பச்சை துண்டை கேட்டு ஓட்டு வாங்கி சார்ஜ் கோட்டைக்கு செல்கிறார்கள். ஆனால் அங்கு சென்ற பிறகு விவசாயிகளை மறந்து விடுகிறார்கள். கார்பரேட் நிறுவனங்களை கைகோத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜமான உண்மை. இங்கே போட்டிருக்கின்ற தீர்மானங்கள் அத்தனையும் அருமையான தீர்மானங்கள். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு யார் இருக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு சங்கங்கள் பிளவுபட்டு கிடக்கின்றன. இந்த நாராயணசாமி நாயுடுவின் இந்த தினத்திலாவது அடுத்த கூட்டத்தொடர் தமிழகத்தில் எங்குமே பல சங்கங்கள் ஆங்காங்கே என்ற கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. மனவேதனையாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது. ஆனால் அனைவரும் ஓரிடத்தில் ஒரு அணியில் திரண்டால் தமிழகம் என்ன, இந்த உலகமே நம் காலடியில் என்பதை நாம் நினைவுபடுத்த வேண்டும். ஏன் என்று கேட்டால், நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு நாம் அல்லும் பகல் பாராமல் நாங்கள் தான் உணவளிக்கின்றோம். அந்த உணவை உட்கொண்டு அந்த ஈர குலையை ஒட்டாமல் விவசாயிகளை நாள்தோறும் துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இன்று சொல்ல வேண்டும் என்றால், மேல்மாவில் சிப்காட்டுக்காக போராடிய விவசாயிகள் இன்று குண்டாசில் போட்டு அடைத்தார்கள். அதே போல இன்று பரந்தூர் விமான நிலையத்தில் போராடிய விவசாயிகள் சிறைக்கு செல்கிறார்கள். இன்று நாமக்கல் மாவட்டம் பழையப்பட்டியில் போராடிய விவசாயிகளுக்கு தொடர்ந்து காவல்துறை அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல திண்டுக்கல் மாவட்டம் இதே போல ஒவ்வொரு நாளும் நில அபகரிப்பு ஒரு சட்டத்தை வைத்துக் கொண்டு தவறாக நிலங்களை பிடுங்கி வருகிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கரும்புக்கு விலை வேண்டும் என்று விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த போராட்டத்திற்கு எந்த பலனும் இதுவரை கிடைக்கவில்லை. அதே போல பாலுக்கு விலை பாலுக்கு விலை வேண்டும் என்று கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எந்த பயனும் இல்லை. நெல்லுக்கு விலை வேண்டும் என்று போராடுகிறார்கள். அதற்கும் எந்த பயனும் இல்லை. எந்த பொருளுக்கும் விவசாயிகளுக்கு விலை கிடைப்பதில்லை. டெல்லியில் ஒரு வருடம் காலம் போராடியும் எந்த பயனும் இல்லை. எதற்காக இந்த விவசாயிகள் நாட்டில் இருக்கிறோம் என்பதை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே பல சங்கங்கள் பிரிந்தாலும் கட்சி சார்பற்ற விவசாய சங்கம் கூட இருக்கின்றன. ஆனால் அது சின்ன ஒரு மாறுபாடு, நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இன்றையிலிருந்து ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளுங்கள். தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் வருகிற இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐநூறு ஓட்டுகள் வாங்கினாலும் சரி, ஒவ்வொரு விவசாயம் சட்டமன்ற தேர்தலில் நிற்க வேண்டும். யாரோ ஒருத்தர் பத்து பேர் நமக்காக அந்த கோட்டையில் போய் முழங்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு இனிமேல் வருங்காலங்களில் தீர்வு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் என்பதை கூறி அனைவருக்கும் இன்னும் வழிவிட வேண்டும் என்று கூறி இன்னும் பேச நினைத்தால் எத்தனையோ பேச வேண்டிய பிரச்சனை இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.